என்னது RED ALERT கொடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்க போது. என்னதான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் மறுபடியும் கனமழை தொடங்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து மழை வரல, வெயில் தான் அடிச்சிட்டு இருக்கு, எங்களுக்கு எப்போதான் மழை வரும் அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்றீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து நம்ம தேதிகள் முதற்கொண்டு சொல்லிட்டு இருக்கோம். எந்த தேதியில மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கவனமாக தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்கல அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியாது. ஏதோ இன்னைக்கு மழை வரப்போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதனால எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த மாவட்டத்துல மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவலை முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் அது முடியும். அதனால அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த அளவிற்கு மழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுது அப்படிங்கிற தகவலை தான் இப்ப பார்க்க போறோம். மறுபடியும் கிட்டத்தட்ட 18 மாவட்டத்திலிருந்து 20 மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வெளுத்து வாங்க போகுது. கோடை வெயில் சுட்டெரித்து வரக்கூடிய இந்த நிலைமையில தான் இந்த மழை பொழிவு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடையும். வரும் நாட்கள்ல சில மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு 41 டிகிரி செல்சியஸ், 40 டிகிரி செல்சியஸ் என தென் மாவட்டங்கள் முதற்கொண்டு நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக தான் இருந்துச்சு. இப்போ மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே கூட இந்த பகுதிகளுக்குமே நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தான் இருந்துச்சு. அதனால நமக்கு எல்லா இடங்களுக்குமே வெப்பம் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் எந்த தேதிகளில் நமக்கு பரவலாக மழை தீவிரமாகும் அப்படின்னா வரக்கூடிய 11ஆம் தேதி, அதாவது உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு நம்ம சொல்றோம். அதாவது இன்று முதலாக 11ஆம் தேதிங்கிறது இன்று முதலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கி ஏப்ரல் 12ஆம் தேதி, அதாவது நாளை முதல் நமக்கு இந்த மழை வாய்ப்பு மேலும் தீவிரமடையும். கண்டிப்பா கனமழை உண்டு. 11, 12 இந்த 2 தேதிகள், அதாவது இன்று மற்றும் நாளை 2 தேதிகளுமே நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது படிப்படியாக அதிகரிக்கும். ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலையும் கனமழை வருமானா கண்டிப்பா வராது. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கும் நமக்கு மழை இருக்கு. இன்றைக்கு எங்கெல்லாம் மழை வரலையோ நாளைக்கு கண்டிப்பாக இருக்கும். நாளைய தினங்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை வரலையோ நாளை மறுநாள்ல நிச்சயமாக அனைத்து மாவட்டத்திற்கும் இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும். அதுல வந்து குறிப்பிட்டு சில மாவட்டங்கள்ல எங்கெங்கெல்லாம் கனமழை வந்து இருக்கும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவா பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கனமழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் இங்க மட்டும்தாங்க கனமழை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, தென்காசி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் இந்த மாவட்டத்திற்கு மட்டும்தான் மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. இன்றைக்கு சில இடங்களிலும் நாளைக்கு வந்து பெரும்பாலான இடங்களிலும் இந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு உண்டு. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல சூறைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு. இப்போ விருதுநகர் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காற்றுடன் கூடிய மழை பொழிவுகள் நாளை நாளை மறுநாள்ல ஆங்காங்கே சில இடங்கள்ல நிச்சயமாக பதிவாகும். தென் மாவட்டங்கள்ல நிறைய மேகக்கூட்டங்கள் வர தொடங்கும். நாளையிலிருந்து உங்களுக்கு நிறைய மேகக்கூட்டங்கள் காலை முதலாக இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரங்கள் எந்த டைம்ல நாங்கள் வந்து ரெயின் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு மழை எதிர்பார்ப்புகள் அதிகம் வந்து மாலை மற்றும் இரவு நேரங்கள் தான். பகல் 12 மணி 1 மணிக்கே மழை வரணும்னா கண்டிப்பாக மழை வராது. ஏன்னா இந்த டைம்ல நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால பகல் நேரங்கள்ல எங்களுக்கு வந்து மழை வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பகல் நேர வாய்ப்பு கிடையாது. அதே போல் அதிகாலை நேரங்கள்லையும் சில இடங்கள் மட்டுமே அந்த லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். பெரும்பாலும் நமக்கு மழை வாய்ப்புள்ள நேரங்கள் மாலை மற்றும் இரவு நேரங்களில் தான். இப்போ சொன்ன இந்த மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, தென்காசி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிரும். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. நிறைய பேர் ரொம்ப சந்தேகமாவே இருக்கீங்க. கண்டிப்பா மழை வருமா, எங்களால நம்பவே முடியல அப்படிலாம் கமெண்ட் போடுறீங்க. கண்டிப்பா மழை வரும். நிச்சயமாக இந்த அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கும் வானிலையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது தமிழ்நாட்டில். அடுத்ததாக நமக்கு மிதமான மழை பொழிவு, அதாவது நமக்கு லேசானது முதல் மிதமான மழை எங்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டங்கள் இந்த இடத்துல நமக்கு வந்து மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் இந்த இடங்கள்ல எதிர்பாருங்க. அதுக்காக தான் மாவட்ட வாரியா சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து வேலூர் மாவட்டங்களில் கனமழை வரவில்லைன்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. அதுக்கப்புறம் சென்னையில கனமழை வரவில்லைன்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. இப்போ இவ்வளவு நேரம் மாவட்ட வாரியா பார்த்துட்டு இருக்கோம், எந்த மாவட்டத்துல கனமழை வரும், எந்த மாவட்டத்துல மிதமான மழை வரும், இப்போ அடுத்து எந்த மாவட்டங்களில் வெயில் கொளுத்த போகுதுன்னு பார்க்க போறோம். அதனால நம்ம அதுக்காக தான் நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் மாவட்ட வாரியா உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால 38 மாவட்டங்கள்லயும் வந்து கனமழை வரும்னு எதிர்பார்த்துடாதீங்க. ஒரு 15ல இருந்து 18 மாவட்டம் தான் நமக்கு மழை வாய்ப்புகள். தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் எந்தெந்த பகுதிகள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. அடுத்து இப்ப நம்ம பார்க்க போறோம் வெயில் கொளுத்தக்கூடிய மாவட்டங்கள். இப்ப நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி. பாருங்க, இந்த மாவட்டத்துல வெயில் வந்து பயங்கரமா இருக்கும். பயங்கரமான வெயில் கொளுத்தக்கூடிய மாவட்டங்கள். இப்போ மறுபடியும் சொல்றோம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெயில் ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கும். இங்க வந்துட்டு மிக கனமழை வரலன்னு சொல்லி கமெண்ட் போடாதீங்க. ஏன்னா இங்க மழை கிடையாது, தெளிவா சொல்லியாச்சு. இதற்கு மேல தெளிவா சொல்ல முடியாது வெயில் எங்கெல்லாம் கொளுத்த போகுதுங்கிறத. அந்த மாவட்டத்தினுடைய பட்டியலை இப்ப நம்ம போட்டாச்சு. அப்போ மிக தெளிவா இப்ப புரிஞ்சிருக்கும் எந்த மாவட்டத்துல கனமழை வரும், எந்த மாவட்டத்துல மிதமான மழை வரும், எந்த மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா மாவட்ட வாரியா நம்ம போட்டாச்சு. அதனால தொடர்ந்து இதே போலவே நமக்கு மழை வாய்ப்புகளும் வெயிலுடைய தாக்கமும் தமிழ்நாட்டுல கண்டிப்பா இருக்கும். சரி, எப்பங்க இந்த தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் 11, அதாவது இன்று மாலை முதல், நம்ம ஏற்கனவே சொன்னபடி இன்று மாலை முதலாகவே பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தொடங்க ஆரம்பிச்சிடும். எதுக்காக உங்களுக்கு ஏப்ரல் 11 அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா, தேதிகள் நம்ம வந்து பதிவு செய்கிறோம். ஏன்னா அந்த நிறைய பேர் வந்து டேட்டை வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்க, எந்தெந்த டேட்ல வந்து ரெயின்ஃபால் வந்து எக்ஸ்பெக்டேஷன் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தேதிகள் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்காக உங்களுக்கு நம்ம ஏப்ரல் 11 அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்று மாலை இரவு முதலாகவே படிப்படியாக ஒரே நேரத்தில் நமக்கு எல்லா இடங்களிலும் மழை, மறுபடியும் சொல்கிறோம், ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் மழை வந்துடாது. இன்றைக்கு வந்து சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே சாரல் மழை, லேசான மழையாக தொடங்கி நாளைக்கு உங்களுக்கு கனமழை கண்டிப்பாக வந்துடும். இப்போ கனமழை பட்டியல் போட்டோம் இல்லையா, நிறைய மாவட்டங்கள் இந்த வானிலை அறிவிப்புகள் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம் எங்கெங்கெல்லாம் கனமழை வரப்போகுதுன்னு. அந்த மாவட்டத்திற்கு நாளை மாலை இரவுல இருந்து நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு பதிவாக தொடங்கிறோம். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை விட்டு விட்டு வெளுத்து வாங்கும். சில இடங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கு தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில சிறப்பான மழை பொழிவு இருக்கு. தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியும் தான் விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான கனமழை பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்ல. வெயில் கொளுத்தக்கூடிய மாவட்டங்கள் இப்பவே சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இங்க மழை வரலன்னு கேட்காதீங்க. ஏன்னா வெயில் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்க போகுதுங்கிற மாவட்டத்தினுடைய பட்டியலையும் நம்ம போட்டாச்சு. அதனால கனமழை சொல்லியிருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்க நீங்க கண்டிப்பா மழை எதிர்பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு மழை வரும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகளை தெளிவா நீங்க கடைசி வரைக்கும் கேட்டா மட்டும்தான் எங்க மழை வரும் எங்க மழை வராது அப்படிங்கிற தகவலை நீங்க தெளிவா புரிஞ்சிக்க முடியும். அதி கனமழை வருமான்னு கேட்டு ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. தற்போதைக்கு RED ALERT கொடுக்க மாட்டாங்க. எப்போ RED ALERT கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லிட்டோம். தென்மேற்கு பருவமழை வந்து ஆரம்பித்து அந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும் போது நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்துல கண்டிப்பா இந்த வருஷம் RED ALERT காத்துக்கிட்டு இருக்கு. அது பருவமழை தொடங்குனதுக்கு அப்புறம் ரெட் அலர்ட்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பெய்யக்கூடிய மழை பொழிவுகள் மிதமானதுல இருந்து கனமழைங்கிறது கண்டிப்பாக வரும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.